வணக்கம். இன்று நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். குழந்தை பாக்கியம் தாமதம் ஏன் ஏற்படுகிறது அப்படின்றத ஃபேஸ்புக்கிலேருந்து எடுத்த ஒரு ஜாதக அமைப்பு லைவாகவே ஃபேஸ்புக்கில் இருக்குது. அதை நம்ம இந்த வீடியோ பதிவு வழியாக அந்த ஜாதக கட்டத்தை பார்த்து அதில் என்ன ஒரு தடைகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஃபேஸ்புக்கில் என்ன இருக்குது அப்படின்றத நான் ஓப்பன் பண்ணுறேன், செக் பண்ணலாம். இதுதான் ஃபேஸ்புக்கிலேருந்து எடுத்த ஒரு ஜாதக கட்டம். ஃபேஸ்புக்கில் லைவ்லேயே இருக்குது. உங்களுக்கு ராசி பாருங்கள், உங்களுக்கு ஒரு கும்பராசி, ராசியிலேயே குரு பகவான் நல்ல யோகமாக தான் இருக்குங்க. 5ஆம் இடத்துல சூரியன் குருவோட பார்வையில் இருப்பது நல்ல அமைப்பு தான். ராகு மேசத்தில், ஒரு புதன் சுக்கிரன் கடகத்தில், கேது பகவான் உங்களுக்கு துலாம் வீட்டில், சனி பகவான் விருச்சிக வீட்டில், செவ்வாய் உங்களுக்கு ஒரு குருவோட வீட்டில், லக்னம் உங்களுக்கு மகர லக்னமாக இருக்குது. இதுதான் ஜாதக அமைப்பு. இப்போ இந்த ஜாதகத்துக்கு ஒரு 5 வருடத்துக்கு மேலாக மேரேஜ் ஆகி ஒரு குழந்தை பாக்கிய அமைப்பு தடை தாமதம் அப்படின்றது ஆகிட்டுருக்கு. அப்போ அது எதனால் ஆகிட்டுருக்கு அப்படின்றத ஒரு பதிவு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், செக் பண்ண போகிறோம். இப்போ ஒரு நம்ம குழந்தை காரகம் கிரகம் குரு பகவான் அவர் 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ 5ஆம் இடம் பார்த்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும், குழந்தை பாக்கியம் சீக்கிரமே கிடைக்கும் அப்படின்ற யோக அமைப்பு தானே. அப்புறம் ஏன் அப்படின்றத பார்க்கும்போது நம்ம இப்போது அதோட தசா அமைப்பு பற்றி என்ன போகுது அப்படின்றத பார்க்கலாம் பாருங்கள். தசா அமைப்பு சனி பகவானோட தசையில் கடந்த 5 வருடமாக என்ன போயிருக்கு அப்படின்னு செக் பண்ணுறப்ப ஒரு 2020லேருந்து சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், அதாவது 2020லேருந்து பார்க்கும்போது கேது, சுக்கிரன், சூரியன் தசை மூணு புத்திகள் போயிருக்கு. அப்போ கேது பகவான் உங்களுக்கு ஒரு வர்க்கோத்தமமாக இருக்கார். அவர் இருக்கிறது ராகு பகவானோட சாரத்தில் இருக்கார். அப்போ வர்க்கோத்தம்னாலே கேது வந்து ராகு பகவானோட சாரத்தில் இருக்கும், ராகு கேதுவோட சாரத்தில் இருக்கும். அப்போ ராகு பகவானோட சாரம் வாங்கிய கேது சனி தசையில் கேது பெரிய யோக அமைப்பு இல்லை. அப்போ திருமண தடையாக இருந்தாலும் கொடுக்கும், ஒரு குழந்தை பாக்கிய அமைப்பு தடையாக இருந்தாலும் கண்டிப்பாக கொடுக்கும். கேது தசையில் வாய்ப்பு குறைவாக இருந்திருக்கு. அடுத்தபடியாக சுக்கிரனோட ஒரு புத்தி அமைப்புகள். சுக்கிரன் உங்களுக்கு ஒரு ஆயில்ய நட்சத்திரத்தில் பாருங்கள், ஆயில்ய கடகம் பார்த்திங்கன்னா கடகத்தில் சந்திரனோட நட்சத்திரத்தில் தான் இருக்கார். நல்ல யோகம். அவர் ராசி கட்டத்தில் எப்படி இருக்கான்னு பாருங்கள். ராசி கட்டம் இதுதான். ராசி கீழே அவர் ராசிக்கு 6ல் பகை வீட்டில் அவரே இருக்கார். புதனோடு சேர்ந்து இருக்கார். நல்ல யோக அமைப்பு தான். லக்னத்துக்கு 7ல் வர்றதும் நல்ல யோக அமைப்பு தான். ஆனால் உங்களுக்கு ஒரு 6ஆம் இடத்துல அப்படின்ற அமைப்பாக வர்றாரு. மற்றபடி இது லக்னத்துக்கு 7ல் இருக்கிறது காதல் அமைப்புகள் மற்றது ஆயிருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ சுக்கிர தசை அமைப்புகளில் கண்டிப்பாக யோகத்தை கொடுத்துருக்க வேண்டும். அப்போது இந்த ஒரு ஜாதக அமைப்பு மட்டும் நம்ம வைத்து கணக்கிட முடியாது. அப்போ சுக்கிர தசையில் வாய்ப்பு இருந்திருக்கும், சப்போஸ் வந்திருக்கும். அவங்க அந்த டைமிங்கில் இவங்களுக்கு பாருங்கள், அப்போ கும்பராசியாக இருக்கிறதுனால ஏழரை சனி காலமாக இருந்திருக்கு. ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்குங்க. லக்னத்தில் சனி பகவான் இருந்திருப்பார் கண்டிப்பாக. அது பிறகு அந்த சுக்கிர தசை காலங்களில் உங்களுக்கு சுக்கிர புத்தி காலங்களில் லக்னத்தில் இருக்க சனி அது பிறகு விலகி ராசியிலையும் இப்போ சனி பகவான் இருந்தாருங்க. அப்போ கடந்த 3-4 வருடமாக சனி பகவானோட பயிற்சியாக போச்சு. அப்போ சுக்கிரனோட ஒரு யோக அமைப்புகள் இருந்தும் நமக்கு கிடைக்கல. அடுத்தபடியாக பார்க்கலாம் நம்ம ஒரு சூரியனோட புத்தி 2023 to 2024. அப்போ சூரிய பகவான் எப்படி என்ன சாரம் வாங்கியிருக்கார், எப்படி இருக்கார்? சூரிய பகவான் வாங்கிய சாரம் ராகு சாரம். அப்போ ஒரு திருவாதிரை ராகு சாரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அப்போ ஒரு பகையாச்சு இல்லைங்களா? ராகு பகவானோட தசையை வாங்கிய ஒரு சூரியன் அதோட ஒரு டைமை செய்ய மாட்டார். மேலும் உங்களுக்கு சனி தசையில் சூரிய புத்தி கடுமையான பகை. அப்போ ஒரு நல்ல விஷயம் இருந்தாலும் அதோட வாங்கிய சாரம் அப்படின்றது ராகுவோட சாரமாக இருக்கிறதுனால அந்த ஒரு நல்ல யோக அமைப்பு 5ஆம் இடத்துல யோக அமைப்பு தோஷமாகத்தான் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஓகே, அப்போ சூரிய தசையும் முடிஞ்சிருச்சு. அடுத்து உங்களுக்கு சந்திர தசை. சந்திரன் குரு கூட இருந்து சேர்ந்து யோகமாக இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்னு பார்க்குறப்ப சந்திரன் பகவான் பாருங்கள் எங்கே இருக்கார்? ஒரு சதயம் சாரம், சதயத்தரோட சாரம் வாங்கி ராகு சாரம் வாங்கி அவரும் சாரநாதன் அடிப்படையில் ராகு கடுமையான பகைங்க. சூரிய சந்திர செவ்வாய் இந்த 3 ஒரு கிரகங்களுக்குமே ராகுவோட சாரம் ஏறும்போது பெரிய தடைகள் பிரச்சனைகள் தான் வரும். அந்த மாதிரியான மேரேஜ் அமைப்புகளில் தடை தாமதங்கள் ஆகலாம், அல்லது ஒரு குழந்தை பாக்கிய தடை அமைப்புகள் ஆகலாம். அப்போ உங்களுக்கு இப்போ சந்திரனோட புத்தி தான் போயிட்டுருக்கு, பார்க்கலாம். சந்திரனோட புத்தி உங்களுக்கு 26 வரைக்கும் போயிட்டுருக்குங்க. அடுத்து ஒரு 2026 மார்ச் வரைக்கும், அடுத்த வருடம் மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு சனியோட தசையில் சந்திர புத்தி போகுது. அப்போ அது வரைக்கும் தடையாக தான் இருக்குது. அடுத்த வருடம் 4ஆம் மாதத்துக்கு பிறகு செவ்வாய் புத்தி வருதுங்க. அப்போ செவ்வாய் பகவான் எப்படி இருக்கார்? செவ்வாய் பகவான் சூரிய பகவானோட ஒரு சாரம் வாங்கி தனுசு வீட்டில் குருவோட வீட்டில் அற்புதமாக யோகமாக இருக்கார். கண்டிப்பாக ஜாதகத்தில் பாருங்கள், அம்சத்தில் சுக்கிரனோடும் சேர்ந்து இருக்கார். ராசியில் குருவோட வீட்டில் இருக்கார். சூரியனோட ஒரு ராசிக்கு 7ஆம் அதிபதியோட வீட்லேயும் சாரத்துலேயும் இருக்கார். சூரியனோட சாரம், சூரியன் உங்களுக்கு நல்ல யோகமாக நட்பு வீட்டில் தான் இருக்கார். அப்போ செவ்வாய் புத்தியில் இவங்களுக்கு நல்ல யோக அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது தான். அப்போ ஒரு 5 வருடமாக எப்படி எதனால் தடையாக இருந்ததுன்னு பார்க்குறப்ப சந்திர பகவான் ஒரு ராகு சாரம் வாங்கி பாதிக்கப்பட்டிருக்கார். சூரிய பகவானும் ராகு சாரம் வாங்கி பாதிக்கப்பட்டிருக்கார். அப்போ அந்த 2 டைம் பீரியடு போக சுக்கிரன் உங்களுக்கு நல்ல யோகமான அமைப்பாக தான் இருக்குது. அந்த டைமிங்கில் ஏழரை சனி அஷ்டம சனி களமாக இருக்குது. மேலும் இவங்களோட ஒரு ஆப்போனண்ட்டு ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆணோட ஜாதக அமைப்பையும் நம்ம செக் பண்ணணும். அதையும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது தான் முழுவதுமாக பார்க்க முடியும். அப்போ ஒரு ஜாதக அமைப்பு தான் போட்டிருக்காங்க. அதுக்கான என்ன மாதிரியான ஒரு விஷயங்களில் தடைகள் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்தோம். மேலும் சனி பகவான் எப்படி இருக்கார், என்ன சாரம் வாங்கியிருக்கார் அப்படின்னு பார்க்கலாம். சனி பகவானோட சார அமைப்பு பாருங்கள். சனி பகவான் இருக்காங்க. சனி பகவான் செவ்வாயோட சாரம் வாங்கி தசை நடத்துகிறாருங்க. அப்போ சனியும் செவ்வாயுமே கடுமையான பகை. சனி வந்து செவ்வாயை ஒரு பகையாக பார்ப்பார், செவ்வாய் வேணால் சனி பகவானை ஒரு நட்பாக பார்ப்பார். அப்போ ஒரு சனி பகவான் பகை கிரக நட்சத்திரத்தோட சாரம் வாங்கி தசை நடத்துது. அதுலேயும் உங்களுக்கு ராகு இப்போ சம்மந்தப்படுறது பூரா பாருங்கள், ராகு கேது சனி அப்படின்ற அமைப்பில் சூரிய சந்திர புத்திகள் நடந்திருக்கு. அதுதான் பெரிய யோக அமைப்புகள் இந்த ஜாதக அமைப்புக்கு இல்லை. கடந்த 5 வருடமாக ஒரு குழந்தை பாக்கிய அமைப்பு தாமதமாக இருக்குது. இது அடுத்த வருடம் மார்ச் மாதத்துக்கு பிறகு அம்சத்தில் பாருங்கள், அம்சத்தில் எப்படி இருக்குன்னு. அம்சத்தில் செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்து குருவோட வீட்டில் இருக்குது. ராசி கட்டத்தில் குருவோட வீட்டில் நல்ல யோகமான அமைப்பாக சூப்பராகவே இருக்குது. ஆக உங்களுக்கு அடுத்த வருடம் மார்ச் மாதத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான நல்ல யோகம் இருக்குது. 26 மார்ச் அப்படின்றதுக்கு பிறகு இவங்களுக்கு யோக அமைப்புகள் இருக்குது அப்படின்றது தான். ஆக தடைக்கான காரணம் அப்படின்றது நம்ம என்ன ஒரு அப்படின்றத சாரம் வைஸாக என்னென்ன கிரகங்கள் என்ன பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்றத பார்த்தோம். இது போல் நிறைய வீடியோ பதிவு பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு தேவைப்பட்டால் கண்டிப்பாக கீழே இருக்க நம்பருக்கு நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். லைவ் அப்படின்ற நிகழ்ச்சியும் வருவேன், அதுலேயும் கண்டிப்பாக லைவ்லேயும் வாங்க, கமெண்ட்களை போடுங்க, அதுலேயும் ஜாதக விளக்கங்களை பார்க்கலாம்.
அப்போ வந்து ஒரு ஜாதக அமைப்பு ஃபேஸ்புக்கில் எடுத்தேன். அந்த ஜாதக அமைப்புக்கு எப்படி என்ன விளக்கம் இருக்குது அப்படின்றத கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக குழந்தை பாக்கிய அமைப்பு தடைகள் ஏற்பட்டது. ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகம் ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது போட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு விளக்கத்தை பார்க்கலாம், ஒரு வீடியோ பதிவாக போடலாமே அப்படின்றத போட்டேன். இதுபோல் நிறைய ஜாதக அமைப்பு டெய்லியுமே நான் பார்த்துட்ருக்கேன். நமக்கு நேர்லேயே வர்றாங்க, ஆன்லைன்லேயும் வந்து கஸ்டமர் கேட்டுட்ருக்காங்க. உங்களுக்கான எல்லா ஒரு மன நிறைவாக எல்லா கேள்விக்கும் விளக்கத்தை தெளிவாக பார்க்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், காலும் பண்ணலாம். அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிவிட்டு கேட்டுக்குங்க. வாட்ஸ்அப்பில் காலில் வரும்போது குறைந்த பிரீமியம் மட்டுமே பார்த்து அனைவருக்குமே நல்ல ஒரு விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.